Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் முதல் அதிகாரம் ஐந்தாவது வசனம். ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார். கர்த்தருடைய அருமையான ஆசீர்வாதத்திற்கு பல வழிகள் இருக்கிறது. அதில் ஒரு வழிதான் காத்திருக்கிறது. யாரோ எதற்கோ காத்திருக்கிறோம். ஒரு ட்ரெயினுக்கு காத்திருக்கிறோம், ஃப்ளைட்டுக்கு காத்திருக்கிறோம், பஸ்ஸு காத்திருக்கிறோம், யாராவது வருவாங்கன்னு சொல்லி அவங்களுக்காக காத்திருக்கிறோம். நிறைய விஷயங்களில் காத்திருக்கிறதுல நிறைய பேர் உற்சாகமாக இருக்கிறாங்க. ஆனால் பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற வேண்டுமானால் யார் காத்திருக்க வேண்டும்? யாருக்கு பிதாவின் வாக்குத்தத்தம் இருக்கிறதோ அவர்கள் தான் காத்திருக்க முடியும். சிலர் இந்த ஊழியக்கார் ஜெபித்தால் எனக்கு அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தால் அது அவங்கள ஏமாற்றும். நீங்கள் காத்திருந்தால் உங்களுக்கு உண்டு. உங்களுக்காக ஊழியக்கார் ஜெபிக்கலாம், அது தப்பு கிடையாது. உங்களுக்காக ஆண்டவருடைய சமூகத்தில் உபவாசம் பண்ணலாம், அதனால தான் வந்துச்சுன்றதெல்லாம் கிடையாது. நீங்கள் காத்திருக்கும் போது அந்த அபிஷேகம் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை உண்டாக்கும். சிலருடைய வாழ்க்கையில் அற்புதமும் அதிசயமும் நடக்காமல் இருக்கிறது ஒரு காரணம், மற்றவர்களை நம்பி இருக்கிறதுனால தான். நாம் கர்த்தரை நம்பி இருப்போம். கர்த்தரை நம்பி இருக்கிறவர்கள் யாரால் நம்ப முடியும் அப்படின்னு சொன்னால், அவருடைய சமூகத்தில் காத்திருக்கிறவர்களால் மட்டும்தான் நம்ப முடியும். மாடு மேய்க்கிறவங்களை, ஆடு மேய்க்கிறவங்களை பார்த்தீங்கன்னா, அந்த ஆட்டுக்கும் மாட்டுக்கும் தேவையான தீனி எங்கே கிடைக்கும்னு சொல்லி பார்த்து அதுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. அந்த இடத்த பார்த்த உடனே அதுக்கு ஒரே அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு வந்த உடனே அந்த மாடும் அந்த ஆடுங்கள்லாம் துள்ளும். ஒரு சந்தோஷத்தில் ஒரு ஆச்சரியமாக இருக்கும் பார்க்கும்போது. அதே மாதிரி தான் ஆண்டவருடைய பிள்ளைகள் அந்த ஆத்மாவில் ஒரு துள்ளுதல் இருக்க வேண்டும். எப்படி கிடைக்கும்? காத்திருக்கும் போது தான் கிடைக்கும். இஷ்டம் போல் இருக்கும்போது கிடைக்காது. எனக்காக இந்த ஊழியக்கார் காத்திருந்து ஜெபித்தார், எனக்கு ஒரு அற்புதம் நடந்தது. ஒன்றும் நடக்காது. இந்த வசனத்தை தினமும் நாங்கள் கேட்கிறோம், இதுதான் காத்திருக்கிறோம், ஒன்றும் நடக்காது. சங்கீதம் இருபத்தி ஏழு நாலு சொல்லுகிறது, ஒன்றை நான் கேட்டேன், அந்த சந்தையில் நாடுகிறதே நாடுகிறேன். ஒரு விஷயத்தை கேளுங்க, அவர் சமத்தில் காத்துருங்க. கர்த்தர் டைமிங்க்கு உங்களுக்கு பெரிய ஒரு அற்புதத்தை செய்வார். இங்கே அழகாக சொல்கிறார், நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள். எனக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல ஒரு ஊழியக்காரர் ஆண்டவருடைய அன்பை அந்த அளவுக்கு நம்பக்கூடியவர் அல்ல. ஏசப்பாவை அப்பான்னு சொல்லக்கூடாது என்று சொல்லக்கூடிய ஒரு சில நபர்கள் இருக்கிறார்கள். சில இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒன்லி ஜீசஸ் குரூப்பு, சில இடத்துல எகோ விட்னஸ்ஸு, சில இடத்துல ஊழியர்கள் தான். எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி ஒரு குழப்பங்கள் இருக்கிறது. அதே போல் அவருடைய வாழ்க்கையில் ஒரு குழப்பம், என்ன செய்வதுன்னு தெரியல. ஒரு ஊழியக்கார்ட்ட அவர் போய் கேட்டிருக்கிறார். ஒரு பக்கம் ஆர்சின்றாங்க, ஏஎல்சின்றாங்க, சிஎஸ்சின்றாங்க, இந்த பெந்தகோஸ்லேயே நிறைய சபைகள் இருக்குது, இதெல்லாம் ஏங்க பிரிவினை அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அவருக்கு என்ன சொல்லுதுன்னு தெரியல. அவர் வந்து அவருடைய சீனியர் பாஸ்டர்கிட்ட கூப்பிட்டு போயிருக்கிறார். அவர் அவங்கள்ட்ட உட்கார வச்சு பேசியிருக்கிறார். பேசி வார்த்தை கொடுத்துருக்கிறார். அதில் அவருக்கு சாட்டிஸ்ஃபைடு இல்லை. பிரசித்தி பெற்ற ஒரு பெரிய ஊழியக்கார்ட்ட போய் அவர் பேசியிருக்கிறார். அதுலேயும் அவருக்கு உடன்பாடு இல்லை. ரொம்ப மன சோர்வோட ஏன் இது நடக்குதுன்னு சொல்லி அவர் பாட்டில் போய் உட்காந்து நம்ம ஜெபம் பண்ணுவோன்னு சொல்லி உபவாசத்தோடு போய் காத்திருக்கிறார். அப்போ தான் கர்த்தர் பேசியிருக்கிறார். அது வரைக்கும் அவருக்கு ஒன்றும் தெரியல. அந்த ஊழியக்கார் சொன்னார், நான் என்னுடைய சீனியர் பாஸ்டரை கூட்டிகிட்டு போனேன், அதுக்கப்புறம் பிரசித்தி பெற்ற சில ஊழியக்கார்ட்டை கூப்பிட்டு போனேன், அப்போ கூட இவருக்கு வந்து மாற்றமே வரல பாஸ்டர். ஆனால் இவர் தனியாக ஆண்டவர் சமூகத்தில் போய் உட்காந்ததுக்கப்புறம் தான் தெளிவே வந்துச்சு, இன்றைக்கி இவர் ஒரு சபையில் ஒரு முக்கியமான ஒரு நபராக இருக்கிறார் என்று சொன்னாங்க. எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் சமூகத்தில் காத்திருக்கிறவர்களுக்கு தான் அந்த கிருபை உண்டாகும். பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேறும். ஜெபிக்கலாமா? அன்பு தகப்பனே, தேவனுடைய சமாதானக்கரம் இதை கேட்கிற ஒவ்வொருத்தரும் கூட இருக்கட்டும். என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கன்னு சொல்லிருக்கீங்களே, இயேசுவின் நாமத்தினால் இதை ஆசீர்வாதமாக மாற்றுவீராக. கிருபை தாங்கட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.